இரு மாவட்டங்களை இணைக்கும் மேம்பாலம் கட்ட மாண்புமிகு அமைச்சர் சி.வே. கணேசன் அடிக்கல் நாட்டினார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி ராமநத்தம் அருகே உள்ள அரங்கூர் கிராமம் மற்றும் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதி லப்பைக்குடிக்காடு பேரூராட்சியை இணைக்கும் வெள்ளாற்றின் குறுக்கே 8 கோடியே 37 லட்சம் மதிப்பீட்டில் மேம்பாலம் கட்ட மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்ய செந்தில்குமார், மாவட்ட வருவாய் அலுவலர் டிஆர்ஓ, துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். இதனால் அரங்கூர், வாகையூர், கொரக்கை, டி ஏந்தல், ஆக்கனூர், ஆ பாளையம், ராமநத்தம், பரங்கியம் ஆகிய கிராம மக்களுக்கும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்களுக்கும் அத்தியாவசிய தேவைகளுக்கும் வணிக பயன்பாட்டிற்கும் இந்த மேம்பாலம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஏராளமான பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு தனது நன்றிகளை தெரிவித்து வருகின்றனர். எனவே கட்டுமான பணிகளை துவங்கி வைத்து விரைவில் பணிகளை முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கும் ஒப்பந்ததாரருக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தினார். இதில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எனக்கு தெரிஞ்சு 20 வருஷத்துக்கு முன்னாடியே சிமெண்ட் ரோடு போட்ட ஊர் அரங்கூர் ஊர் தான். என்ன எல்லா ஊர்லயும் எல்லா தெருவுலையும் சிமெண்ட் ரோடு போட்டது நான் தான் சார் வந்து போட்டு விட்டேன். ஒரு 20 வருஷம் முன்னாடியே சிமெண்ட் ரோடு போட்டோம். அப்போ வந்து அவ்வளோ ஒரு விழிப்பான ஒரு கிராமம்னு சொல்ல முடியுது. ஒரு